மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி காலங்களில் மார்ச் மாதம் 2025ஆம் ஆண்டு தொடங்க இருக்கக்கூடிய இந்த சனிப்பெயர்ச்சியால் எப்படிப்பட்ட பலன்களை அடுத்த 2 ஆண்டுகளுக்கு நீங்கள் பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே சாதகமாக அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்கள் கவனம் செலுத்தணும், வழிபடக்கூடிய முறைகள் என்னென்ன, ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் பரிகாரங்களை நீங்கள் தொடர்ந்து செஞ்சாலே உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. அப்படி எப்படிப்பட்ட பரிகாரங்கள் நீங்கள் செய்யணும், இது எல்லாமே இந்த பதிவில் நாம் தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். சனிப்பெயர்ச்சின்னு வந்துட்டாலே நிறைய பேருக்கு ஒரு பயம் பதட்டங்கிறது தன்னால் வந்துடும். தன்னுடைய ராசிக்கு என்னோட ராசிக்கு எப்படி இருக்குமோ, எந்த மாதிரியான பலன் கிடைக்குமோன்னு நினைக்கக்கூடியவங்க பயப்படக்கூடியவங்க தான் அதிகம்னு சொல்லலாம். மங்கு சனி, பொங்கு சனி, பாத சனின்னு நிறைய சனி பயிற்சி சொல்லிக்கிட்டே போவாங்க. ஆனால் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட சனி பயிற்சி நடக்க இருக்குது, எந்த மாதிரியான பலனை பெற போறீங்க, இது எல்லாமே இந்த பதிவில் பார்க்கலாம். பெரும்பாலுமே சனி பகவானுடைய ஒரு முக்கியமான வழிபாட்டு முறைகளை நீங்கள் செஞ்சாலே சனி பகவானுடைய ஒரு பாதக பலன் உங்களுக்கு கிடைக்காதுன்னு சொல்லலாம். நல்ல பலன் தரக்கூடிய வாய்ப்புண்டு. சனி பயிற்சின்னு வந்துட்டாலே பாடாப்படுத்தி எடுத்துடுங்கிற ஒரு பயம் இருக்கும். அது எல்லாருக்குமே நல்ல பலனையும் தராது, சில பேருக்கு கெட்ட பலனையும் தராது. ஒரு சிலருக்கு இந்த நேரம் ஒரு அற்புதமான வாழ்வை ஏற்படுத்தி தரக்கூடிய அமைப்பு உண்டு. அப்படி பார்க்குறப்ப மிதுன ராசி அன்பர்களுக்கு நிறைய விஷயங்கள் சாதகமாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ஒரு சில விஷயங்களை மட்டும் நீங்கள் கவனம் செலுத்திட்டு வந்தீங்கன்னாவே இந்த நேரம் உங்களுக்கு அற்புதமான மாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. மிதுன ராசி அன்பர்களுக்கு இது வரைக்குமே 9ஆம் இடத்துல இருந்து வந்த சனி பகவான் 10ஆம் இடத்துக்கு போறாரு. 10ஆம் இடத்துல இருந்து ராகு பகவான் 9ஆம் இடத்துக்கு வர்றது. இந்த நேரம் சனி ராகு ஒரு அற்புதமான மாற்றத்தை தரக்கூடிய நேரம். வேலை விஷயங்களே ஒரு நல்ல தெளிவு இருக்கும். இது வரைக்குமே மிதுன ராசி அன்பர்கள் நிறைய பேருக்கு நல்ல ஆலோசனை எல்லாமே தருவீங்க. ஆனால் உங்களுக்குன்னு ஒரு விஷயம் வரப்ப பல வகையான குழப்பம், இது செய்யலாமா வேண்டாமான்னு ஒரு குழப்பத்தில் இருந்திருப்பீங்க. இதனால நிறைய நல்ல வாய்ப்பு விட்டுருப்பீங்கன்னு சொல்லலாம். இனி உங்களுக்கு எதிலுமே தெளிவு இருக்கிறதால வரக்கூடிய வாய்ப்பையும் சரியாக பயன்படுத்திட்டீங்கன்னா அற்புதமான பல மாற்றம் உங்களுக்கு உண்டு. 10ல் சனி வந்தாலே பதவிங்கிறது இந்த நேரம் உங்களுக்கு போகும்னு சொல்லுவாங்க, அது கிடையாது. நல்ல மாற்றம் உண்டு. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசியில குரு பகவான் வராரு, கேந்திரத்துல சனி பகவான் இருக்கிறாங்க. இந்த ரெண்டு கேந்திரத்துலையும் சனியும் குரு இருக்கிறதால நீங்கள் இழந்த எல்லா விஷயத்தையுமே மீட்டெடுக்கக்கூடிய நேரம். முயற்சி செஞ்சீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம். எது உங்களுக்கு வேணும் எது உங்களுக்கு வேண்டாங்கிறத தெள்ள தெளிவாக உங்களுக்கு புரியும். உத்தியோகம், வேலை, வியாபாரம் எதுவாக இருந்தாலுமே இந்த நேரம் சிறப்பு தான். அந்த திருமண விஷயம், வெளிநாடு போகிற வாய்ப்பு எல்லாத்துலேயுமே ஒரு தெளிவான முடிவு எடுப்பீங்க. மனசில் பொறுத்த வரைக்குமே தெளிவு இருந்துட்டா நாம் எடுக்கக்கூடிய எல்லா காரியமும் வெற்றி தான். உங்களுக்கு ரொம்ப தன்னம்பிக்கை திறக்கக்கூடிய ஒரு காலமாக அமைன்னு சொல்லலாம் இந்த சனிப்பெயர்ச்சி காலம். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்களுக்கு நிறைய வாய்ப்பு, ஒரு உத்திகளை கையாள போறீங்க. தொழிலில் நிறைய மாற்றம் செய்ய போறீங்க. உத்தியோகத்திலுமே இந்த நேரம் உங்களுக்கு ஏற்பட்டிருந்த பிரச்சனை சரியாகும். 10ஆம் இடத்துல ராகு இருக்கக்கூடிய இந்த 2 மாத காலம் பொறுத்த வரைக்குமே இந்த மார்ச் 30லேருந்து மே 18 வரைக்குமே காலகட்டத்தில் மனசுல பெரிய அளவில் குழப்பம் இருக்கும், ஒரு முடிவு எடுக்கிறதுல தடுமாற்றம் இருக்கும். ஆனால் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் நல்லபடியாக எல்லாம் முடியும். குரு உங்கள் ராசிக்கு வர்றதால சனி 10ஆம் இடத்துக்கும் ராகு 9ஆம் இடத்துக்கும் போகிறதால இதுக்கு பின்னாடி நீங்கள் முடிவெடுக்கக்கூடிய எல்லா விஷயம் சிறப்பு தாங்க. காதல், திருமணம் எதுவாக இருந்தாலும் யோகம் உண்டு. மாணவர்களுக்கு கூட இந்த காலம் ஒரு நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். வீட்டில் இருந்துட்டு வந்து எதிர்ப்பு இல்லாமல் மீறி ஒரு நல்லபடியாக முடிவெடுக்க போறீங்க. வாழ்க்கை நல்லபடியாக அமையும். திருமண தடை எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் தெளிவாக முடிவெடுக்கக்கூடிய காலம். திருவாதிரை நட்சத்திர காலங்கள் சின்ன சின்ன குழப்பம் இருக்கும். ஆனால் செப்டம்பர் மாதத்துக்கு பின்னாடி வேலையில் மாற்றம், புதிய முயற்சிகளில் ஒரு சிறப்பான பலன் நடக்க வாய்ப்பு இருக்குது. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதுசாக இடம் வாங்கக்கூடிய யோகம், புதிய மனிதர்களுடைய ஒரு நல்ல லாபம் பெறக்கூடிய ஆண்டு. இந்த 2.5 ஆண்டு காலத்துக்கு உங்களுக்கு வருமானம் சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம். வீடு, வண்டி, வாகனம் வாங்குறதுக்கு யோகம் அமைஞ்சிருக்குது. ஆனால் யாரை நம்பியும் ஜாமீன் கையெழுத்து போடாமல் இருக்கிறதா நல்லது. கடன் உதவி செய்யாமல் இருக்கிறது நல்லது. மிருகசீரிட நட்சத்திரக்காரங்களுக்கு நிறைய சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு யோகம் எல்லாமே கொடுக்கும். இந்த நேரம் வெளிநாடு, வெளியூர் பயணம் மாதிரியான விஷயங்கள் நல்ல லாபத்தை தரும். பெண்களாக இருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களுக்கும் நல்ல மகிழ்ச்சியான காலம் தான். குடும்பத்தில் இது வரைக்கும் அந்த பிரச்சனை சரியாகுங்க. பிறந்த வீட்டாளர் நன்மை உங்களுக்கு அடுத்தடுத்து ஏற்பட போகுது. தாய் வழி ரீதியாகவும் ஆதரவு கிடைக்கிறதால இயல்புலேயே ஒரு தன்னம்பிக்கை, தெம்பு உங்களுக்கு குடிக்கொள்ளணும். பல ஆண்டுகளாக இருந்துட்டு வந்த ஒரு சொத்து விவகாரம், வழக்கு மாதிரியான விஷயம் சாதகமாக அமையும். இது வரைக்குமே அண்ணன் தம்பி உறவு, பங்காளி சண்டையாகவே தான் பல விஷயங்கள் உங்களுக்கு இருந்திருக்கலாம். இனி நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகுது. குழந்தைகள் வழியில் உங்களுக்கு வருமானம் ஈட்டக்கூடிய நேரம், உங்களுடைய பிள்ளைகள் வழியில வருமானம் ஈட்டக்கூடிய நேரம். இது வரைக்குமே பிள்ளைகள் உங்கள் சொல் பேச்சு கேட்டு நடந்திருக்க மாட்டாங்க. அப்படியே நடந்திருந்தாலுமே ஏதாவது ஒரு வகையில் பாதிப்பு, வீண் பழிச்சொல், அவமானங்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை தான் உணர்ந்திருப்பீங்க. இனி நல்ல மாற்றம் உண்டாகும். அதுலேயுமே கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம். பரிசு, விருது எல்லாமே பெற போறீங்க. புதிய தொழில்நுட்ப கண்டுபிடிப்பு ஆராய்ச்சியாளர்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ஒவ்வொரு சனிக்கிழமை தோறுமே நீங்கள் சக்கரத்தாழ்வார வலம் வந்து வழிபாடு செய்யறது தோஷங்களை நிவர்த்தி செய்யக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த காலம் கர்மசனி காலமாக இருந்தாலும் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. இது வரைக்குமே பாடாப்படுத்தின பல விஷயம் நீங்கள் மீண்டு வர போறீங்க. பெரும்பாலுமே இந்த நேரம் உங்களுக்கு பிடிச்ச வரைக்குமே நீங்கள் சனி பகவான் வழிபாடு செய்யறது ஒரு வகையில் சிறப்பு தான். சனி பகவான் பொறுத்த வரைக்குமே சூரிய புத்திரர். அதனால வாரத்தில் வரக்கூடிய முதல் நாள் சூரியனுக்கும் கடைசி நாள் சனி பகவானுக்கும் நீங்கள் வழிபாடு செய்யறது நல்லது. சனிக்கு கருமை உடல், அதனால தான் காக்கை வாகனம், கருப்பு வஸ்திரம், கருப்பு தானியம் மாதிரியான விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து தானம் செய்யறது நல்லதுங்க. அதே மாதிரி நீங்கள் எந்த ஒரு செயல்பாடு செய்யறதா இருந்தாலும் வன்னி மரத்தடியில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானை வழிபாடு செஞ்சு தொடங்குனீங்கன்னா நிச்சயம் நல்ல பலனை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. சனி பகவானுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயங்களை ஒன்று உழைப்பு அதிகம் கொடுக்கறது. அதே மாதிரி ஏழை எளியவங்க, இந்த மாற்றுத்திறனாளி திருநங்கைகள், காலில் அடிபட்டிருக்கக்கூடியவங்களுக்கு, உடல் ஊனமுற்றிருக்கக்கூடியவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை நீங்கள் செய்யறப்ப ஒரு நல்ல மாற்றம் உங்களுக்கு உண்டு. தானத்திலே சிறந்தது அன்னதானம்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அன்னதானத்தை நீங்கள் தொடர்ந்து செய்யறதாலையும் நிச்சயம் உங்களுக்கு நல்ல மாற்றம் சனி பகவானுடைய அருளாலே கிடைக்கும். இதனால உங்களுக்கு எடுக்கக்கூடிய எந்த ஒரு கிரக தோஷமாக இருந்தாலும் அது நீங்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உண்டுன்னு சொல்லலாம்.
முடிஞ்சா திருநள்ளாறு நாயகனான சனி பகவானை அந்த தலங்களை போய் நீங்கள் வழிபாடு செய்யறது, சனி பகவானால் ஏற்படக்கூடிய தோஷம், நோய், பொருள் விரயம், பேராபத்து, இந்த சஞ்சலம், துக்கம், விரக்தி, சோம்பல், தொழில் இடையூறுன்னு எல்லா சோதனையும் நீங்கள் கூடிய வாய்ப்பு இந்த நேரத்தில் உண்டு. பொருளாதார ரீதியாக பண பற்றாக்குறை நீங்கள் நின்று நீங்கள் எடுக்கக்கூடிய புதிய முயற்சிகள் இனி வரக்கூடிய காலங்களே வெற்றி கிடைக்குங்க. பெரும்பாலுமே ரொம்ப பிரபலமானவங்க உங்கள் பின்னணியிலிருந்து உதவி செய்வாங்க. வாச தேடி வந்த வரன் எல்லாமே திரும்பி போகுதேன்னு வருத்தப்பட்டவங்களுக்கு கூட கல்யாண முயற்சி இனி கைக்கூடி வரும். எடுக்கிற காரியம் தொடங்குற போதே தடையாக இருந்த விஷயம் எல்லாமே இனி முடிவில் வெற்றி பெற போறீங்க. வேலையிலுமே இந்த நேரம் ஆதரவு சிறப்பாக இருக்குது. கை நிலையை போன வாய்ப்பு மறுபடி வரும். திறமை வெளிப்படுத்த தயங்கிடாதீங்க. இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான நேரம் தான். இடம், வீடு மாற்றம் எளிதில் கைகூடி வரும். உறவினர் பகை கொஞ்சம் இந்த நேரம் உருவாக வாய்ப்பு இருக்கிறதால கொஞ்சம் நீங்கள் உறவினர் வகையில் அனுசரித்து போகிறது தான் நல்லது. தொழில் வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். நடக்காத காரியம் எல்லாமே ஒவ்வொன்றும் நடக்கக்கூடிய காலம். தர்ம காரியங்கள் பலதுமே செஞ்சு பல வகையிலும் பாராட்டப்பட போறீங்க. பல சாதனை செய்ய போறீங்கன்னு சொல்லலாம். முக்கிய விஷயங்கள் எல்லாமே, பிரச்சனைகள் எல்லாமே தீரக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்தில் அமைஞ்சிருக்குது. தொழிலுக்கு தேவையான மூலாதானங்கிறது இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தில் பதவி உயர்வு மாதிரியான விஷயம் உங்களுக்கு ஏற்பட போகுது. அரசு துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பு தான். இந்த கொடுக்கல் வாங்கல் விஷயம் எல்லாமே சீராகும். வருமானத்தை பொறுத்த வரைக்குமே இனி உங்களுக்கு நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து நட்சத்திர ரீதியாக மிதுன ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, மிருகசீரிடம் நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்கள் தொடக்கூடிய காரியங்கள் எல்லாமே வெற்றி உண்டாகக்கூடிய நேரம்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சகோதர தைரியக்காரகன் செவ்வாயோட நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருக்கிறதால இந்த காலங்கிறது உங்களுக்கு நல்ல மாற்றம் காத்திருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்பாட்டுக்குமே உழைப்பு அதிகரிக்கும், முன்னேற்றம் சிறப்பாக அமையக்கூடிய நேரம்னு சொல்லலாம். உழைப்புக்கேற்ற லாபம் நிச்சயமாக சனி பகவான் உங்களுக்கு இந்த நேரம் ஏற்படுத்தி தருவார். எதிர்பார்க்கக்கூடிய எல்லா காரியங்களுக்கும் அனுகூலமான பதவி உண்டு. வேலையிலுமே இந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. சங்கடங்களிலிருந்து முழுமையாக ஒரே அடி உங்களால் இந்த நேரம் விடுபட முடியாது. மெல்ல மெல்ல நல்ல மாற்றம் உண்டு. சமூகத்தில் உங்கள் நிலைமை உயர வைக்க போறாரு. தொட்டதெல்லாம் வெற்றிங்கிற ஒரு நிலைமைக்கு வர போறீங்கன்னு சொல்லலாம். அதிர்ஷ்ட காலம் உங்களுக்கு இனி ஏற்பட போகுது. சதய நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டங்கிறது உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் காத்திருக்குது. அதிர்ஷ்ட பலன்கள் கிடைக்கக்கூடிய நேரம், யோகமான பலன் கிடைக்கக்கூடிய நேரம். தொழிலில் உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். வருமானம் சிறப்பாக இருக்கும். கூட பிறந்தவங்க வகையில் ஒரு ஆச்சரியமான தகவல் வரப்போகுதுன்னு சொல்லலாம். நினைச்சது முடிக்கக்கூடிய காலமாகவும் இந்த காலம் உங்களுக்கு ஏற்பட போகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே துணிச்சலாக செயல்பட்டு இழந்த சொத்து, செல்வாக்கு இது எல்லாமே அடையக்கூடிய காலம் ஏற்பட போகுது. நீண்ட நாளாக நீங்கள் கண்ட கனவு நனவாகும். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே முடிவடையக்கூடிய நேரம். திட்டமிட்டு செயல்பட்டால் எல்லா காரியங்களையும் வெற்றி கிடைக்குன்னு சொல்லலாம். தொட்டதெல்லாம் பொண்ணாகும். வியாபார விருத்தியாகும். நஷ்டத்தில் இங்கிட்டு வந்த தொழில் எல்லாமே நீ நல்லபடியாக நடக்க ஆரம்பிக்க போகுது. தந்தையோட ஆலோசனை ஏற்று செயல்படுவீங்க. புதிய முயற்சி வெற்றி கிடைக்கக்கூடிய நேரமாக இந்த நேரம் அமையும். மிருக நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நிறைய புதுசாக பொறுப்பு எல்லாமே வந்து சேரும். இடம் மாற்றம் உண்டு. தனியார் நிறுவனத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு உங்கள் வேலையில் ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. வெளிநாட்டு முயற்சி சிறப்பாக அமைன்னு சொல்லலாம். உழைப்பு அதிகரிக்குங்கிறதால அதுக்கேற்ற பலன் நிச்சயம் கிடைக்கும். எதிர்பார்க்கக்கூடிய ஊதிய உயர்வோட பொறுப்பு அதிகரிக்கக்கூடிய நேரம். பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு உங்கள் விருப்பம் நிறைவேற வாய்ப்பு இருக்குது. திருமண வயசுல இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல முடிவு கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். பொன்பொருள் சேர்க்கை, வேலை முயற்சி செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்கள் திறமைக்கேற்ற மாதிரி சிறப்பாக அமைய வாய்ப்பு இருக்குது. கல்வி நிலை எடுத்துக்கிட்டாலும் இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு சிறப்பான நேரம்னு சொல்லலாம். குடும்பத்திலுமே வருமானம் அதிகரிக்கிறதால குடும்பத்துல இது நாள் வரைக்கும் ஏற்பட்டிருந்த நெருக்கடி விலக ஆரம்பிக்கும். உறவினர்களோட ஒற்றுமை உண்டாகும். சொத்து சேர்க்கை சிறப்பாக இருக்குது. பழைய கடன் இருந்தால் அதுவுமே அடைக்கக்கூடிய நேரம் தான். நினைச்சதை முடிச்சு ஆதாயத்தை பெற போறீங்க. இந்த நேரத்துல காரியத்தடை நீங்க உங்களுக்குமே தொட்டது பொண்ணாகும். புதிய வீடு வாகனம் அமையும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு அற்புதமான யோகமான காலம்னு சொல்லலாம். உங்க ராசநாதன் புதனுக்கு சனி நட்புக்குரியவருங்கிறதால அவர் சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலத்துல பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு தொழில் முன்னேற்றம் சிறப்பாக இருக்கும். பண வரவுல தடை இல்லை, உத்தியோகம் தொழில நெருக்கடி இல்லை, ஒரு மதிப்பு உயரும். அதுலேயுமே அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல முன்னேற்றம். ஆன்மீகத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக வாய்ப்பு இருக்குது. குடும்பத்துல ஏற்பட்டிருந்த பிரச்சனைங்கிறது விலகும். வேலை தேட முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு இந்த வருட காலங்களிலிருந்து வெற்றி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. வெளிநாடு போகக்கூடிய விருப்பம் நிறைவேறும். உங்க ரசனைக்கு ஏற்ற மாதிரி புதுசா வீடு கட்டி குடியேற போறீங்க. களவு போன பழைய பொருள் எல்லாமே மறுபடியும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. செல்வாக்கு உயர்ந்து வரும். எதிர்பார்க்கக்கூடிய வருமானம் சிறப்பாக இருக்கும். இந்த காலம் உங்களுக்கு யோகமான காலமா அமைய இருக்குதுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம கேட்ட இடத்துல இருந்து இனி உங்களுக்கு உதவிங்கிறது தன்னால கிடைக்க ஆரம்பிக்கும். செய்யக்கூடிய முயற்சிக்கு தகுந்த மாதிரி நல்ல பலன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. வேலை இல்லாதவங்களுக்கு தகுந்த வேலை அமையக்கூடிய நேரம். உடல் நிலையில சங்கட விலகும். மனசுல மட்டும் ஏதாவது ஒரு சின்ன சின்ன பயம் அப்பப்போ வந்து போகலாம். தொடர்ந்து நீங்க மனதை அமைதிப்படுத்தக்கூடிய பயிற்சி செய்யறது நல்லது. யோகா, தியானம் மாதிரி விஷயங்கள் செய்ய பாருங்க. திருமண வயசுல இருக்கக்கூடியவங்களுக்கு வரன் வந்து அமையும். குழந்தை பாக்கியம் உண்டாகும். கல்வி நிலையில நல்ல மாற்றம் தான் இந்த நேரம். புதிய வாகன யோகம், சொத்து சேர்க்கை, எதிர்பார்க்கக்கூடிய வருமானம் எல்லாமே சிறப்பாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் விவசாயத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு முக்கியமான பல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாம். திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா பண வருமானம் சிறப்பாக அமையும். பெண்களுக்குமே நீண்ட நாள் கனவு நனவாகும். உடல்நல பாதிப்பு விலகும். இனம் புரியாத நோயால் அவதிப்பட்டவங்க நிலைமை மாறும்னு சொல்லலாம். குடும்பத்திலுமே மொத்தமாகவே பொதுவாகவே இந்த நேரம் மகிழ்ச்சி சிறப்பாக இருக்குது. புதுசாக இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, தொழில் தொடங்குறது பல விதமான முன்னேற்றம் உண்டுன்னு சொல்லலாம். பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனை விலகி சொத்து வந்து கைக்கு சேரக்கூடிய நேரம். இந்த நேரத்துல முடிஞ்ச வரைக்குமே நேர்மையா செயல்படுங்க. இந்த நேரத்துல சனி பகவானோட அருளை பண்ணோம்னா உழைப்பு முக்கியம், நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு நடக்கிறது முக்கியம். அதனால நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் எதிரிகள் தொல்லை அதிகமா இருக்குங்க இந்த காலத்துலங்கிறதால பிரத்யங்கிரா தேவி வழிபாடு கூடவே நீங்க செஞ்சுக்கிறது நல்லது. நன்றி நண்பர்களே. மேலும் இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.